வனாந்தரம் அகன்றும் முடிவில்லாமலும் பரந்து கிடந்தது. ஆனால் இஸ்ரவேலர் பாளையத்தின் நடுவில் ஒரு அற்புதமான விஷயம் நடைபெறப் போகிறது. பொற்கன்றின் பாவத்திற்குப் பிறகு தேவன் தமது ஜனங்களை மன்னித்தார். இப்போது அவர் இன்னும் பெரியதை காட்ட விரும்பினார். அவர் அவர்களுக்கிடையே வாசம் செய்ய விரும்பினார். ஒரு மாலை பாலைவனத்தின் மேல் நட்சத்திரங்கள் மின்னத் தொடங்கிய போது தேவன் மோசேவிடம் பேசினார். இஸ்ரவேல் மக்களிடம் சொல்லு, யாருடைய மனமும் விரும்புகிறதோ அவர்கள் எனக்கு காணிக்கை கொண்டு வரட்டும். தங்கம், வெள்ளி, பித்தளை, நறுமணமான இழை, மிருகங்களின் தோல்கள், மரம், எண்ணெய், மதிப்புமிக்க கற்கள், இவைகளைக் கொண்டு அவர்கள் எனக்கு பரிசுத்த ஆலயம் கட்டுவார்கள். நான் அவர்களுக்கிடையே வாசம் செய்வேன். மோசேயின் கண்கள் மகிழ்ச்சியால் நிரம்பின. சமுத்திரத்தை பிளந்தும் மலையிலிருந்து இடியுமாக பேசியும் இருந்த வல்லமையுள்ள தேவன் அவர்களின் பாளையத்தின் நடுவில் தங்க விரும்பினார். அடுத்த காலை மோசே மக்களைச் சேர்த்தார். அவரது குரல் பாளையமெங்கும் ஒலித்தது. கர்த்தர் தமக்காக ஒரு கூடாரத்தை, பரிசுத்த வாசஸ்தலத்தை கட்டும்படி கட்டளையிட்டார். மனமாற விரும்புகிறவன் தன் காணிக்கைகளை கர்த்தருக்கு கொண்டு வாருங்கள். மக்கள் விரைவாக தங்கள் கூடாரங்களுக்கு ஓடினர். விரைவில் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் அனைவரும் தங்களின் கரங்களில் பொக்கிஷங்களை எடுத்துக்கொண்டு வந்தனர். சிலர் தங்க கை கொலுசுகள், காது கம்பிகள் கொண்டு வந்தனர். சிலர் வெள்ளி பாத்திரங்கள், பித்தளை பானங்கள், சிற்றமரம் கொண்டு வந்தனர். பெண்கள் நறுமணமான நூல்கள், நீலம், ஊதா, சிகப்பு நெய்தனர். மேய்ப்பர்கள் பலியிட விலங்குகளை அழைத்து வந்தனர். குழந்தைகள் சிறிய எண்ணெய் குடுவைகள் மற்றும் நறுமணப் பொருட்களை எடுத்து வந்தனர். நாள்தோறும் மக்கள் அதிகமாக கொண்டு வந்தனர். இறுதியில் வேலைக்காரர்கள் மோசேயிடம், மக்கள் மிக அதிகம் கொண்டு வந்துள்ளனர். கர்த்தர் கட்டளையிட்ட வேலையை செய்ய போதுமானது மற்றும் அதற்கு மேலும் கூட உள்ளது என்றனர். மோசே சிரித்து, மக்களிடம் மேலும் கொண்டு வர வேண்டாம் என்று சொன்னார். அவர்களது இருதயங்கள் தேவனை நேசித்ததால் அவர்கள் மிகுந்த உவகையுடன் அளித்தனர். இப்போது வேலை தொடங்கியது. தேவன் மோசேவுக்கு வடிவமைப்பை கொடுத்திருந்தார். திறமையான வேலைக்காரர்கள் முற்றிலும் தேவன் கட்டளையிட்டபடி கட்டுவதற்கு முன்வந்தனர்.
பெசலேலும் ஓஹோலியாபும் தேவனுடைய ஆவியால் நிரப்பப்பட்டனர். ஞானமும் திறமையும் கொண்டு அவர்கள் தங்கத்தை விளக்குத் தூண்களாக வடிவமைத்தனர். மரங்களைச் செதுக்கி கட்டமைப்புகளை உருவாக்கினர். அழகான திரைகளை தைத்தனர். மக்கள் பார்த்தார்கள். கூடாரம் மெதுவாக உருவாகத் தொடங்கியது. வேறெந்த கூடாரத்தையும் போலல்லாத ஒன்று. அதன் சுவர்கள் நெய்தப்பட்ட திரைகளால் ஆனது. அதில் நீலம், ஊதா, சிகப்பு நிற நூல்களில் கெரூபிகள் பொறிக்கப்பட்டிருந்தன. முழு அமைப்பு உயரமாக நின்றது. வெள்ளி அடித்தளங்களும் பொன் பிடிகளும் மின்னின. உள்ளே நறுமணமான திரை தொங்கியது. பரிசுத்த ஸ்தலத்தையும் அதி பரிசுத்த ஸ்தலத்தையும் பிரித்தது. அந்த திரையின் பின்னால் உடன்படிக்கை பெட்டி வைக்கப்பட்டது. முழுவதும் பொன்னால் மூடப்பட்ட சிற்றீரம் மரப்பெட்டி. அதன் மேல் இரக்கம் இருக்கை இருந்தது. இரு பொற்கெரூபிகள் தங்கள் சிறகுகளை விரித்து ஒருவருக்கொருவர் நோக்கி இருந்தனர். பரிசுத்த ஸ்தலத்தில் 7 கிளைகளுடன் பொற்கொடியான விளக்குத் தூண் இருந்தது. தூய ஒலிவ் எண்ணெயால் எரிந்தது. அங்கு முன்னிலையில் வைத்த அப்பத்திற்கான மேசையும் விண்ணிலைக்கு ஜெபங்களைப் போல நறுமணம் எழுந்த தங்கத் தூபி பீடமும் இருந்தது. வளாகத்தில் பலிக்கான பித்தளை பீடமும் கழுவுவதற்கான பெரிய பித்தளை தொட்டியும் இருந்தன. எல்லாம் தேவன் மோசேவுக்கு காட்டியபடியே அமைக்கப்பட்டிருந்தது. இறுதியில் வேலை முடிந்தபோது மக்கள் அனைத்தையும் மோசேயிடம் கொண்டு வந்தனர். மோசே கூடாரத்தை, உடன்படிக்கை பெட்டியை, பலிபீடங்களை, விளக்குத் தூணை, திரைகளை, ஆசாரியர்களின் ஆடைகளை பார்த்தார். அவர் வேலைக்காரர்கள் கர்த்தர் கட்டளையிட்டபடி செய்ததை அறிந்து அவர்களுக்கு ஆசீர்வதித்தார். பிறகு ஒரு சிறப்பு நாளில் இஸ்ரவேலர் அனைவரும் சேர்ந்து மோசே முதன்முறையாக கூடாரத்தை அமைத்ததை பார்த்தனர். தூண் தூணாக, திரை திரையாக, பீடம் பீடமாக எல்லாம் ஒன்றிணைந்தது. இறுதியில் உடன்படிக்கை பெட்டி அதி பரிசுத்த ஸ்தலத்தில் வைக்கப்பட்டது. திரை அதன் முன்னே தொங்கியது. அனைத்தும் தயாரான போது அற்புதமானது நடந்தது. மேகம் ஒன்று கூடாரத்தை மூடியது. கர்த்தரின் மகிமை அதனை நிரப்பியது. தேவனுடைய ஒளிமிகு சந்நிதி அவர்களுக்கிடையே இறங்கியதால் மக்கள் தங்கள் முழங்கால்களில் விழுந்தனர். பகலிலே மேகம் கூடாரத்தின் மேல் தங்கியது. இரவில் அந்த மேகத்தில் தீ பிரகாசித்தது. தேவனுடைய சந்நிதியின் வெப்பம் பாளையத்தை ஒளிரச் செய்தது.
அதன் பிறகு மேகம் உயர்ந்தால் மக்கள் பயணம் செய்தனர். மேகம் தங்கியிருந்தால் அவர்கள் அங்கேயே தங்கினர். இஸ்ரவேலர் இனி தேவன் தங்களுடனே இருக்கிறாரா என்று சந்தேகப்பட வேண்டியதில்லை. ஒவ்வொரு முறை அவர்கள் கூடாரத்தை பார்த்தபோதும் அந்த மகிமையின் மேகத்தை நோக்கிய போதும் அவர்கள் தெரிந்தனர். தேவன் தமது ஜனங்களுக்கிடையே வாசம் செய்கிறார். தேவன் தமது ஜனங்களோடு வாழ விரும்புகிறார். கூடாரம் அவர் தொலைவில் இல்லை, அருகில் இருக்கிறார் என்பதை காட்டியது. கொடுக்கும் மனம் இருதயத்திலிருந்து வரும். மக்கள் தேவனை நேசித்ததால் மிகுந்த மனதோடு அளித்தனர். கீழ்ப்படிதல் தேவனுடைய சந்நிதியை வரவழைக்கும். மக்கள் தேவனுடைய கட்டளைகளை செய்தபோது அவருடைய மகிமை அவர்களுக்கிடையே வாசம் செய்தது. குழந்தைகளே, தேவன் இஸ்ரவேலருக்கிடையே கூடாரத்தில் தங்கியிருந்தது போல இன்று அவர் நம் இருதயங்களில் தங்க விரும்புகிறார். நாம் ஜெபிக்கும் போதும், பாடும் போதும் கூட, உறங்கும் போதும் கூட அவர் நம்மோடு இருக்கிறார். இன்றிரவு நினைவில் கொள்ளுங்கள், இருளில் மின்னும் ஒளி போல தேவனுடைய அன்பு உங்களை பாதுகாத்து ஒளிர்கிறது. இப்பொழுது உங்கள் கண்களை மூடுங்கள். அவரது சமாதானத்தில் ஓய்வெடுங்கள். மிகவும் பழைய காலத்தில் தமது ஜனங்களுக்கிடையே தங்கிய அதே தேவன் இன்று உங்களோடு வாழ்கிறார் என்பதை அறிந்து உறங்குங்கள். இனிய இரவு குட்டியே.